கர்ணன் படத்துல நெஞ்சு ஈத்து கூட்டுக்கண்ட.
நம்ம பாப்கார்ன் சாப்பிட்டு பாத்ரூம் போறாத மாதிரி இது. இது சிவாஜி ஆக்டிங் சொல்லாத தயவு செய்து.
கண்ணாடி உடைஞ்சிட போரு.
ஓகேமா, இதுதான் ஆக்டிங்.
சிவாஜியா?
இந்த மாதிரி பேச அவருக்கு இந்த மைக்க திருப்புங்க, கேமரா எடுப்போம்.
சரிங்க. அந்த கிரண், அந்த கிரண்,
இவர் நடிக்கிறது பேரு, இந்த மாதிரி பேசுறது பேரு கலையா?
சரி, அந்த கிரண், கிரண், கிரண் நல்லா இருக்கல.
கலையா?
ஏன்னா கிரண் ஆக்டிங்க.
இப்ப பேசுப்பா, நீ வா போ, நீ வா போ, பேசுங்க.
சொல்லு. என்ன நீ வா போனா என்ன பேச சொல்லு. சூரிய எப்படி நீ கலாய்ப்ப சொல்லு.
இப்ப சொல்லுங்க. என்னம்மா முதல்ல நீ பேசுறியா?
சூரிய எப்படி கலாய்? ஆமா, அப்படிதான் பேசுவேன். நீ மரியாதை இல்லாத பேசுனா அப்படிதான் பேசுவோம்.
நீ அப்படிதான் பேசுறியா? நீ நீ எல்லாரும் சாட்சி இருக்காங்கப்பா. சார், நான் பேசுறப்ப நீ வான்னு பேசுறேனா?
சூரிய எப்படி நீ சொல்லுவ?
எல்லாரும் கேளுங்க. நீ நீ இவங்க வந்து என்னன்னா, இந்த மாதிரி யூடியூபர்ஸ் வந்து
சூரிய எப்படி நீ சொல்லுவ? சூரிய கஷ்டப்பட்டு வந்துக்கிறாரு. சூரிய எப்படி கஷ்டப்பட்டு வந்துக்கிறாரு, நீ எப்படி அவரை சொல்லுவ?
இந்த மாதிரி நீ வான போன் பேசுவியா?
2024க்கு முன்னாடி ஜிபி முத்து நீ
நீ வா போன் பேசுறியா? நீ வா போன் பேசுறியா? நீ வா போன் பேசுறியா முதல்ல?
இந்த சூரிய கலாச்சாரம்.
பொறாமைனா வயித்தெரிச்சல பேசாத. உனக்கு திறமை இருந்தா நீ திறமையை காட்டு, ஓகேவா? பொறாமையிலையும் வயித்தெரிச்சலையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. இந்த மாதிரி ஒரு சில பேர்னாலதான், இல்ல இல்ல நீங்க எடுங்க எடுங்க, இந்த மாதிரி பொறாமை அவங்களுக்கு வந்து ஃபேமஸ் ஆக முடியல, டெவலப் ஆக முடியலன்ற வைத்தறிச்சல், ஓகேங்களா?
நண்பர். ஆமா, tamil cinema கெட்டு போடு அவனால.
திறமைன்றது கலைத்தாய். நீங்க கேட்ட உடனே டக்கு நடிச்சு காட்டுறேன், அவர் நடிச்சு காட்டுறாரு, வாய் தான் பேசினாரு.
நடிச்சு. ஆனா கிரண் பார்த்துட்டேன் நல்லா விட்டுங்க. நான் படத்தை பத்தி பேசுவோம். கிரண் பார்த்து பொண்ணு.
இவ்வளவு பிரச்சனையிலையும் ஒரு கேள்வி கேக்குது உங்களுக்கு.
ஆமா, நான் கிரண் பார்த்தேன். ஆக்ஷன் மட்டும்.
தீபான் பேசுறதுல உன் தரம் தெரியுது. நீ கண்டென்ட்டுக்காகவும் காசுக்காகவும், கண்டென்ட்டுக்காகவும் காசுக்காகவும் அப்படி பேசுறது ஓகேங்களா?
நீ எப்படி பேசுற? நீ பேசுறியா? நீ எதுக்காக காசுக்காக 10 ரூபாய் தர்பூசணி வாங்கிட்டு கண்.
தம்பிங்களா, வெறும் தர்பூசணி மட்டும் நான் ஃபேமஸ் ஆகல, ஓகேவா?
ஆமா, வேற எதுப்பா?
3 படத்துல தனுஷன் நடிச்ச எமோஷனல் சீனை பண்ணேன், ஓகேங்களா?
அப்ப வாட்டர் மெலன் ஸ்டார் இனிமேல் போடாதீங்கன்னு இன்டர்வியூ கொடு. வாட்டர் மெலன் ஸ்டார் போடாதீங்கன்னு இன்டர்வியூ கொடு.
அந்த அந்த சீனை நடிச்சிருக்கேன்.
நீ சிவாஜி கணேசன் எப்படி வருவாரு?
சிவாஜி கணேசன் சார் மாதிரி நடிச்சிருக்கேன். பல வகையான
எப்படி அவரை மிஞ்சுவ நீ சொல்லு.
ம் சார் ரைட் பாருங்கப்பா, சிவாஜி கணேசன் சார் ஆக்டிங்க.
சிவாஜி கணேசன் எப்படி மிஞ்சுவ?
கர்ணன் படம் இருக்குல்லம்மா, கர்ணன் படத்துல நெஞ்சு ஈத்து கூட்டுக்கண்ட.
ஆமா ஆமா,
நம்ம பாப்கார்ன் சாப்பிட்டு பாத்ரூம் போறாத மாதிரி இது. இது சிவாஜி ஆக்டிங் சொல்லாத தயவு செய்து.
கண்ணாடி உடைஞ்சிட போரு.
ஓகேம்மா, இதுதான் ஆக்டிங்.
சிவாஜியா?
இந்த மாதிரி பேச அவருக்கு இந்த மைக்க திருப்புங்க, கேமரா எடுப்போம்.
சரிங்க. அந்த கிரண், அந்த கிரண்,
இவர் நடிக்கிறது பேரு, இந்த மாதிரி பேசுறது பேரு கலையா?
சரி, அந்த கிரண், கிரண், கிரண் நல்லா இருக்கல.
கலையா?
ஏன்னா கிரண் ஆக்டிங்க.
இப்ப பேசுப்பா, நீ வா போ, நீ வா போ, பேசுங்க.
சொல்லு. என்ன நீ வா போனா என்ன பேச சொல்லு. சூரிய எப்படி நீ கலாய்ப்ப சொல்லு.
இப்ப சொல்லுங்க. என்னம்மா முதல்ல நீ பேசுறியா?
சூரிய எப்படி கலாய்ப்ப? ஆமா, அப்படிதான் பேசுவேன். நீ மரியாதை இல்லாத பேசுனா அப்படிதான் பேசுவோம்.
நீ அப்படிதான் பேசுவியா? நீ நீ எல்லாரும் சாட்சி இருக்காங்கப்பா. சார், நான் பேசுறப்ப நீ வான்னு பேசுறேனா?
சூரிய எப்படி நீ சொல்லுவ?
எல்லாரும் கேளுங்க. நீ நீ இவங்க வந்து என்னன்னா, இந்த மாதிரி யூடியூபர்ஸ் வந்து
சூரிய எப்படி நீ சொல்லுவ? சூரிய கஷ்டப்பட்டு வந்துக்கிறாரு. சூரிய எப்படி கஷ்டப்பட்டு வந்துக்கிறாரு, நீ எப்படி அவரை சொல்லுவ?
இந்த மாதிரி நீ வான போன் பேசுவியா?
2024க்கு முன்னாடி ஜிபி முத்து நீ
நீ வா போன் பேசுறியா? நீ வா போன் பேசுறியா? நீ வா போன் பேசுறியா முதல்ல?
இந்த சூரிய கலாச்சாரம்.
பொறாமைனா வயித்தெரிச்சல பேசாத. உனக்கு திறமை இருந்தா நீ திறமையை காட்டு, ஓகேவா? பொறாமையிலையும் வயித்தெரிச்சலையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. இந்த மாதிரி ஒரு சில பேர்னாலதான், இல்ல இல்ல நீங்க எடுங்க எடுங்க, இந்த மாதிரி பொறாமை அவங்களுக்கு வந்து ஃபேமஸ் ஆக முடியல, டெவலப் ஆக முடியலன்ற வைத்தறிச்சல், ஓகேங்களா?
நண்பர். ஆமா, tamil cinema கெட்டு போடு அவனால.
திறமைன்றது கலைத்தாய். நீங்க கேட்ட உடனே டக்கு நடிச்சு காட்டுறேன், அவர் நடிச்சு காட்டுறாரு, வாய் தான் பேசினாரு.
நடிச்சு. ஆனா கிரண் பார்த்துட்டேன் நல்லா விட்டுங்க. நான் படத்தை பத்தி பேசுவோம். கிரண் பார்த்து பொண்ணு.
இவ்வளவு பிரச்சனையிலையும் ஒரு கேள்வி கேக்குது உங்களுக்கு.
ஆமா, நான் கிரண் பார்த்தேன். ஆக்ஷன் மட்டும். சிவராத்திரி.
இல்ல ஜென்ரலா சொல்ல வரேன், ஜென்ரலா சொல்ல வரேன், என்னைக்குமே திறமை தான் மதிப்பு கண்ணு, எல்லாமே திறமைக்கு தான் மதிப்பு, ஓகேங்களா?
ஒரு படத்துக்கு நீ 30 லட்சம் கேட்கிறாம
அவர் வந்து நடிச்சு காட்ட சொல்லுங்க பாப்போம் ஒண்ணு ஏதாவது.
எங்க திறமை இருக்குது உனக்கு? யாரு உனக்கு திறமை இருக்குதுன்னு சொன்னா முதல்ல? நீ யாரு முதல்ல?
சரி, நான்
இப்ப சொல்லுங்க.
எடுத்துக்கோ, எடுத்துக்கிறியா?
நேத்துக்கோ இப்பத்தியா திறமை இருக்குதுன்னு உனக்கு யார் சொன்னா?
இப்ப சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க.
ஒருத்தர் ஃபோன் பண்ணி காட்டு உனக்கு திறமை இருக்குதுன்னு சொல்லு.
அப்ப இவ்வளவு மக்கள் அங்கீகரிச்சு வந்ததெல்லாம் போய்
எங்க வந்தாங்க எங்க வந்தாங்க? உனக்காக என்ன விஜய் மாநாடு
இதெல்லாம் சோசியல் மீடியால நான் அப்லோட் பண்ணுவேன். அப்ப தெரியும் உங்களுக்கு வர்ற கமெண்ட்டுக்கு.
போடு போடு.
பார்ப்போம் பார்ப்போம். இந்த மாதிரி நபர்கள் உங்களால பேசலாப்பா முடியும்?
சூரியனை எப்படி கலாய்க்கலாம்?
உன்னால பேச முடியாதா? ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணு கேட்டு பார்ப்போம். வா, நீ தான் நான் ஸ்கூல்ல எல்லாம் நாடகம் நடிச்சிருக்கோம்னு சொன்னேன், எங்க நடிச்சு கேட்டு பார்ப்போம்.
எனக்கு அந்த வேலை இல்லையே. நீ தான் சொன்ன சூரியன் முன்னாடி ஒரு
சரியான ஆர்டிஸ்ட் நீ தானே சொன்னார்ப்பா, நான் ஸ்கூல் லைஃப்ல நானா நடிச்சிருக்கேன்னு சொன்னார்ல.
சரி மிக சரி சரி நன்றிண்ணே.
ஒண்ணு நடிக்க சொல்லுங்க, ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண சொல்லுங்க. வாய் பேசுற அப்படியே ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண சொல்லுங்க.
சரி
தம்பி, உங்க எல்லாரும் முன்னாடி நான் நடிச்சு காட்டுறேன்.
நான் பெர்ஃபார்ம் பண்றேன் உன்னை. நம்ம கொய்யாக்கா வாங்கினா கூட நீ தான் 30 லட்சம் கேக்குற நீ ஒரு படத்துக்கு.
ம்,
உன் மேல எவ்வளவு கம்ப்ளைண்ட் இருக்குது?
ஓமலையில கம்ப்ளைண்ட் இருக்கு தெரியுமா?
இருப்பா, சாரிண்ணா சாரிண்ணா சாரிண்ணா.
அவள்தான் உனக்கு ஆகுறான்னு வச்சுக்கோ.
பாத்துக்க பாத்துக்க, இது எல்லாமே அப்லோட் ஆகும் இருக்கிற எல்லா மீடியாவும். நாளைக்கு வந்து தம்பி, இல்ல நீங்க எல்லாம் படிச்சிருக்கீங்கல்ல, இதெல்லாம் சபை நிகழ்வு அவர் பேசுனதுலாம் போட்டு போயா வான்ற அப்படி போன்ற அப்படி ஒரு
படத்துக்கு வரிச்சு கேரள படம் பார்த்து நான் வந்து பண்ணேன். கட்ட போகும் மாதிரி ஆக்டிங் பண்ணி அதை ரசிக்கிறேன். அவன் வாட்டர் மில்ல நான் நேந்திர சிப்ஸ் தெரியுமா? அவன் வாட்டர் மில்லு நான் எடு, அது எடுடா, என்ன எடு, நான் பேசுறத எடு.
ப்ரொடக்ஷன்மா. இந்த மிஸ்டர்ஸ் அண்ட் மிஸ்டர் படத்தை ரிலீஸ் பண்ணது ஸ்ரீனிக் ப்ரொடக்ஷன் பாலா அண்ணா. மெயினா வந்து பாலா அண்ணனுக்காக நான் பார்க்க வந்தேன். சோ எனக்கு சாட்டிஸ்ஃபைடுமா. இப்போ உள்ள காலங்கள்ல டிலேடு பிரெக்னன்சி ஆகுது, ஓகேங்களா? பிரெக்னன்சி டிலே ஆகுற காரணத்தினால என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ இது லேட்டஸ்டா உள்ள ட்ரெண்டுக்கு உண்டான ஒரு பிரச்சனை, ஓகேங்களா? இந்த ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி எடுத்தது நல்லா இருந்துச்சு. கிளைமேக்ஸ் இல்ல கொஞ்சம் அழுகுற மாதிரி பண்ணிட்டாங்கப்பா. அதுல வந்து பாத்தீங்கன்னா கிரண் மேடம் வந்தாங்க தெரியுமா? I am not accepted that. திடீர்னு வந்து அந்த பழைய இளையராஜா சாங்க சுவராத்திரி அந்த பாட்டை வந்து ரீக்ரியேஷன் பண்ணி, ஓகேங்களா? பட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிளாமர் கிளாமர்னு சொல்றாங்க. அந்த பாட்டுல அப்படி ஒன்றும் கிளாமர் இருக்க மாதிரி எனக்கு தெரியல, ஓகேங்களா? படத்துக்கு ஏத்தாப்புல கதை நடிக்கிறாங்கம்மா. இப்ப நிறைய சீன் வருது, ஹீரோயின்ஸ் கிஸ் பண்றாங்க, ஹீரோ கிஸ் பண்றாங்க, லவ்வர் அண்ட் லவ்வர்னா அதை நேச்சுரா காட்டணும் அப்படின்றக்காக பண்றாங்க. சிகரெட் குடிக்காத சூர்யா சாரே படத்துல கேரக்டருக்காக சிகரெட் குடிக்கிறாரு. சோ அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து படத்துல வந்துதான் சிகரெட் குடிக்கிறேன், இளைஞர்கள் கெட்டு போகாதேன்னு சொல்றாங்க. கேரக்டருக்காக மாறுறாங்க. இப்ப நானே பாத்திருக்கீங்களாமா, டக்குன்னு அண்ணியனா அண்ணியன் பண்றேன், அம்பி பண்றேன், படத்துல டக்கு டக்குன்னு கேரக்டருக்கு மாறேன் இல்ல, கேரக்டருக்கு ஏத்தாப்புல கதைக்கு ஏத்தாப்புல கோரியோகிராஃப் பண்றாங்க. அதுல என்ன தப்பு இருக்குன்னு கேக்குறேன். சோ சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே நம்ம ஆளுங்க வந்து பெண்கள் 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 சொல்றோம். நம்மளோட கலாச்சாரம் இந்த மாதிரி பெண்கள் ஒரு தொழில் செஞ்சு ஒரு படம் எடுத்தாங்கன்னா நம்ம ஏன் சப்போர்ட் பண்ணக்கூடாது? ஜோவிகா மேடம் ஒரு பெண் தானே, வனிதா மேடமும் ஒரு பெண் தானே, சொசைட்டில அந்த ஸ்தானம் இருக்காங்க, பொதுமக்கள் நம்ம சப்போர்ட் பண்ணுவோமே, இதுல என்ன இருக்கு?
ஓகேங்களா? சோ கண்டிப்பா நம்ம எல்லாரும் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுவோம். இதுல என்ன ஒரு விஷயம்னா, நீங்க எல்லாம் மதிச்சு கேக்குறீங்க பத்திரிகை நண்பர்களே.
ரிவ்யூ தாங்க, ரிவ்யூ.
ஒரு சில நண்பர் வந்துட்டு நீ எல்லாம் ஒரு ஆளா, திருப்பி சொல்ல வரேன், பொறாமைனால இப்ப லேட்டஸ்டா இங்க நீங்க எல்லாரும் மரியாதையா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஒருத்தர் வந்து நீ ஆளா நீ ஆளா, ஒரு சிலர் பண்ற தப்புனால எல்லா மீடியாவுக்கும் கெட்டு போகுது. ஓகேங்களா? என்ன ரீசனா, நான் வந்து 500 சேனலுக்கு மேல இன்டர்வியூ பண்ணிட்டேன், நிறைய இடத்துல ஃபேமஸ் ஆயிட்டேன். சம்பந்தமே இல்லாம சூரியன் மேட்டருக்கு இந்த மேட்டருக்கு கோர்த்து விட்டு நீ வா பொன் பேசுற அப்படிப்பா. நீங்க எல்லாரும் பாருங்க. சோ இது வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா,
சரி, அண்ணா படமா அப்படின்னா படத்தை படம் மட்டும் சொல்லிருங்கண்ணா. அண்ணா அண்ணா இருண்ணா, படம் மட்டும் சொல்லலாம் சொல்லலாம்.
படம் பத்தி எங்க
அதான் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் வந்து இந்த சூழ்நிலையில இருக்கு சார். சோ இதை வந்து என்னன்னா வேற மாதிரி கொண்டு போறாங்க, ஏ கண்டன் கொண்டு போறாங்க, வேற விதமா கொண்டு போறாங்க. அந்த மாதிரி இல்லாம பொதுமக்கள் நம்ம தான் நம்ம மக்களை சப்போர்ட் பண்ணோம். வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தா கேளுங்கம்மா.
ஓகேண்ணா, எல்லாரும் படம் பார்க்கலாம். ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா.
ஓகேவா?